ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகாபரிவானுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய தமிழ் குரோதி தமிழ் புத்தாண்டு பலன். பன்னிரண்டு ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொதுவான பலனை கொடுக்க போறோம். தொடர்ந்து நம்ம குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம், அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் பண்றீங்க, நிறைய பேர் நிறைய எனக்கு ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி வரப்போகுது, இந்த வருஷத்துல பன்னெண்டு ராசிக்கும் எப்படி யோகமா கொடுக்க போறாரு, இதுல ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் எடுக்க போறோம். பொதுவாக இந்த வருஷம் என்னதுல பிறக்குது, விருச்சக லக்னத்துல இந்த வருஷம் பிறக்குது. ராசி என்ன ராசி, மிதுன ராசி, மிருகசீரத்துல பிறக்குது. பொதுவா பாருங்க, எட்டாவது ராசியில இந்த வருஷம் பிறக்குதுங்க. காலபுருஷனுக்கு விருச்சக லக்னத்துல எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உலக ரீதியில நிறைய விஷயத்த பார்க்கலாம். செவ்வாய் ராஜா வராரு, சனி பகவான் மந்திரியா வராரு. செவ்வாய்னா நெருப்பு கிரகம். அப்ப நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்த உலக ரீதியில பார்க்கலாம். பூகம்பம், போலீஸ், ராணுவம், நிறைய விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட தடைகள், இது எல்லாமே இந்த வருஷத்துல பார்க்கலாம். இதான் இந்த வருஷத்துல பஞ்சாங்கத்துல குறி குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா குரோதி தமிழ் புத்தாண்டு, குரோதிலே பேர் இருக்கு பாருங்க, அது பேரே ஆக்ரோஷமான பேரு. அப்ப பஞ்சாங்கத்துல என்ன குறிப்பிட்டாங்கன்னா நிறைய விஷயங்கள் நடக்கும், மழை தேவையான மழை பெய்யாது அப்படின்னு பஞ்சாங்கத்துல கொடுத்திருக்காங்க. அது உலகத்துக்கு கொடுத்திருக்காங்க. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் என்ன ஒரு பலனை கொடுக்க போறாரு இந்த வருஷத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டுங்கிறது பாருங்க, இந்த பொதுவா தமிழ் புத்தாண்டுங்கிறது எந்த கிரகத்தை வச்சு மையமா இருப்பாங்க, நாலு கிரகத்தை வச்சு மையமா இருப்பாங்க. குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இதுதான் ஒவ்வொரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகம். இந்த கிரகத்தை மையமா வச்சுதான் இந்த பொது பலனை எடுப்பாங்க. இந்த வருஷம் இப்படி இருக்கும், இதுல நல்லா இருக்கும் இந்த ராசிக்குன்னு சொல்லுவாங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல இன்னொரு ஸ்பெஷலான ஒரு பலன் எடுக்க போறேன்னா, இந்த நாலு ராசி சொன்னேன் பாத்தீங்களா, குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இது போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு விதம் பலன் பலனை நம்ம எடுக்க போறோம். அது இல்லாம இந்த வருஷத்துக்கு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன் இருக்க போகுது இந்த பன்னிரெண்டு ராசியும், இதை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேச ராசி. இதுலயுமே தைரியமான குணம் உள்ள ராசி தான்.
மேச ராசி தன்மானத்தோட வாழக்கூடிய ராசி மேச ராசி. இந்த அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். பூமி காரகன் யாரு? நீங்க தாங்க. இப்ப மேசத்துல பிறந்தா இதுலயுமே ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை குணம் விட மாட்டாங்க அந்த மேசராசி என்பர்கள். இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மேசராசிக்காரங்க. மேசராசி என்பர்கள் ஒரு லட்சியவாதின்னு சொல்லணும். இதுலயுமே ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேசராசி என்பர்கள். ஒரு தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்கள் மேசராசி என்பர்கள். ஏன்னா இங்க யார் உச்சமாகிறார்? சூரிய பகவான் உச்சமாகிறார். அப்ப தன்மானம், தலைமை பொறுப்பு ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் மேசராசி என்பர்கள். ஒரு தைரியமான சிந்தனை மேசராசிட்ட இருக்கும். அவருடைய மேசராசி என்பர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு குரோதி ஆண்டு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? அதாவது இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போகுது? இது ஃபுல்லாவே வருட பலனுங்க. இந்த ஒரு வருஷத்துக்குமே இந்த பலனை எடுத்துக்கலாம். இது வந்து இந்த சித்திரை மாதம் தொடங்கி பங்குனி மாதம் வரை இது வந்து ஆண்டு பலன் சொல்லுவாங்க. இந்த புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு? மெயினா தமிழர்னாவே தமிழ் புத்தாண்டு தாங்க ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் ஆங்கில புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டை தான் எல்லாருமே மேட்ச் பண்ணுவாங்க, சரிங்களா? தமிழ் புத்தாண்டை எல்லாருமே தமிழரா பிறந்துட்டா கண்டிப்பா தமிழ் புத்தாண்டு பலனை தான் நீங்க எடுத்துக்கணும். இப்ப இந்த தமிழ் புத்தாண்டு மேசராசிக்கு வரக்கூடிய காலகட்டம் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாரு? பொதுவாக என்ன லக்னத்துல பிறகுது? விருச்சக லக்னம் வருது. திருவாதிரை நட்சத்திரத்துல இந்த ஆண்டு பிறக்குது, குரோதி ஆண்டு. விருச்சக லக்னம் நான் காலபுருஷனுக்கு எட்டாவது லக்கணத்துல பிறக்கிறாங்க. ராசி என்ன ராசி வருது? திருவாதிரை நட்சத்திரம். பிரம்மாண்டமான கிரகம் இருக்கு. அப்ப உலக ரீதியில என்ன ஆகும்? நிறைய நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே கொஞ்சம் குறைவா காட்டும். இந்த குரோதிக்கு என்ன அர்த்தம்? செவ்வாய். செவ்வாய் வந்து ராஜாவா வர்றாரு இந்த குரோதி ஆண்டுல. உங்களுடைய அதிபதி தான் ராஜா. அப்ப எப்படி இருக்கும்? வேகமா இருக்கும் இந்த வருஷம். வேகமான குணம், ஒரு துடிப்பான சிந்தனை இந்த வருஷத்துல இருக்கும். மேசராசிக்கு எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். நெருப்பு மாதிரி உங்க குணம். இனிமே நெருப்பு கிட்ட யாரும் கிட்ட வர முடியுமா? அது மாதிரி உங்களுடைய குணங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும் இந்த வருஷம். என்னை பொறுத்தவரையும் இதுக்கு முன்னாடி இந்த போன வருஷம் ஃபுல்லா பாருங்க, குரு உங்க ராசியில இருந்தாருங்க. குரு உங்க ராசியில இருந்தாரு. அது ஜாதகத்துல யாருக்கெல்லாம் குரு சரி இல்லாம இருந்தாரோ நிறைய கடுமையான செலவை கொண்டாந்து காட்டியிருப்பாரு பாருங்க. வருஷ பலன் எப்படி வச்சு எடுக்கணும்? மூணு கிரகத்தை வச்சு மையமா வச்சு எடுப்பாங்க. நல்லா பாருங்க, குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான், இந்த மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் ஆண்டு பலன் எடுக்க முடியும். அப்ப பாருங்க, மேசராசிக்கு எங்க இருக்காரு குரு? ரெண்டாம் பாவத்துல உட்காந்துட்டாரு. அடுத்து சனி பகவான் எங்க இருக்காரு? லாபஸ்தானத்துல நிக்கிறாரு, பதினோராம் இடத்துல.
அடுத்து எங்க ஆறாம் பாவத்துல கேது பகவான், பன்னிரெண்டாம் பாவத்துல ராகு பகவான். கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜ யோகத்துல உட்கார்ந்துருக்காங்க ராகு கேது. அப்ப இது எல்லாமே இந்த வருஷம் என்ன சொல்லணும், குரோதி ஆண்டு நல்ல ஒரு பலனை மேச ராசிக்காரங்க பார்க்க போறாங்க. உங்க ராசிக்கு டைமிங் சூப்பர். ஏன்னா ராஜாவே நீங்க தானே, உங்க ராசி அதிபதி தானே, இந்த உலகத்துக்கே ராஜா வர்றார். அப்ப என்ன மாதிரி பலனை கொடுப்பாருன்னா பயங்கரமான யோகத்தை கொடுப்பார். இதுக்கு முன்னாடி எங்க இருந்தாரு குரு? விரைய குரு. அது மாதிரி சனி பகவான் எங்க இருக்காரு? பத்தாம் பாவத்துல இருந்தாரு. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்துல பிரச்சனை போன வருஷம் ஃபுல்லாவே. வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, விரைய செலவு, குடும்பத்துல நிறைய செலவுகளை பாக்குறது. ஏன்னா அவர் விரையாதிபதி தானே உங்க ராசியில இருந்தாரு போன வருஷத்து ஃபுல்லாவே விரையாதிபதி. யாருக்கெல்லாம் குரு பகவானும் சனி பகவானும் யாருக்கு பலவீனங்களோ, மேசராசி பொறுத்தவரையும் பெருங்கொண்ட பணம் செலவு, கையில பணம் நின்றுருக்காது. செலவை கடுமையா பொருளாதார வளர்ச்சி ரொம்ப கடுமையான தாக்கத்தை கொடுத்திருப்பாரு ஜாதகத்துல. குரு பகவானும் சனி பகவானும் சரியில்லாத அமைப்புகளுக்கு கண்டிப்பாக விரைய செலவு, குடும்பத்துல சுப செலவு நிறைய பண்ணிருப்பாங்க மேச ராசிக்காரங்க. இதெல்லாம் நடந்திருக்கும். எப்ப? போன ஆண்டு. டாக்குமெண்ட்ல பிரச்சனை. பதினொன்னு நம்முடைய மூத்த சகோதரர் டாக்குமெண்ட், எழுத்து கணிதம், பெருங்கொண்ட பணம், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க அப்படியே கொஞ்சம் அப்படியே ஸ்லோவா ஒரு மந்தமான தன்மையை கொடுத்திருப்பார். போலீஸ், ராணுவத்துறை இதெல்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுத்திருக்காது. எல்லாமே ஒரு விரயத்தை கொடுத்திருப்பார். இதுக்கு முன்னாடி நான் சொல்றது. இனிமேல் என்ன மாதிரி கொடுப்பாரு இந்த ஆண்டு? என்னை பொறுத்தவரைக்கும் இந்த வருஷங்கிறது பார்த்தோம்னா குரோதி ஆண்டு சூப்பரான டைமிங். லாபத்திலே சனி இருக்காரு. அந்த ஆண்டு பிறக்கும் போது எங்க இருக்காரு? லாபத்துல சனி பகவான் செவ்வாய் பகவான் சேர்ந்து லாபத்துல உங்க ராசி அதிபதி நிக்கிறார். அப்ப இங்க லாபமான விஷயம் இந்த ஆண்டு வரணும். என்னை பொறுத்தவரையும் இந்த குரோதி ஆண்டு நல்ல ஒரு புத்தாண்டாதான் உங்களுக்கு வரும். ஏன்னா அந்த மூணு கிரகமுமே பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரம் நான் பலனை கொடுக்குறேன். இது எல்லாமே பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. இந்த வருஷம் பாக்குறீங்க, இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் மூன்று விதமான திசா புத்தி நடக்கும். அதான் உங்களுடைய பிறப்பு ஜாதகங்கிறது. நம்ம பிறக்கும் போது ஒன்பது நவக்கிரக கோள்களை போட்டோ புடிச்சு வைக்கிறதா நம்முடைய ஜாதகங்க. எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான திசை புத்தி வரும்போது யோகமான பலன் நடக்கும். எந்த கிரகம் பலவீனமோ அது அந்த அந்த பலவீனமான தசாபுத்தி வரும், அந்த பலவீனத்தை சந்திப்பாங்க. அதான் பிறப்பு ஜாதக தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு தான் பலன் எடுக்கும். அதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா கொண்டு போங்க. என்னை பொறுத்தவரையும் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புத்தாண்டா இருக்குது. இதுல நான் கெட்ட பலன் சொல்றாப்புல இல்ல, நிறைய நல்ல பலன் பண்ணக்கூடிய காலகட்டம் தான் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு வருது.
ஃபர்ஸ்ட் குரு என்ன பண்ண போறார் இந்த தமிழ் புத்தாண்டு இந்த வருஷம் ஃபுல்லா குரு என்னென்ன நட்சத்திரத்துல போவார் பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் குரு மூணு கிரகத்தை வச்சுதான் அந்த தமிழ் புத்தாண்டே எடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் குரு பகவானை பார்ப்போம். முதல்ல பாருங்க, குரு பகவான்ங்கிறது யாரு உங்களுக்கு? அதாவது உங்க அதிபதிக்கு ஒன்பதாம் வீட்டு பன்னிரெண்டாம் வீட்டு எங்க போயிருக்காரு? இரண்டாம் பாவத்துல வருமானத்துல போய் நிக்கிறாரு பாருங்க குரு. இதுல என்ன ஸ்பெஷல்லாம், குரு எங்கெல்லாம் பாக்குறாரோ அந்த பலனும் இங்க வேலை செய்யும். அப்ப குரு பகவான் எங்க பாக்குறாரு? அவருடைய பார்வை ஆறாம் இடத்துல பாக்குறாரு. கடன் பிரச்சனையை முடிப்பீங்க. இதான் ஃபர்ஸ்ட் என்னுடைய முதல் பலன். கடன் யாருக்கெல்லாம் நிறைய பொருளாதார வளர்ச்சி ரொம்ப செலவா இருந்துச்சு பாருங்க, ஒரு ரொம்ப ஜீரணிக்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையில கடன், பகை, எதிரி, நோய் இதெல்லாம் பாத்தீங்க பாத்தீங்களா, இனிமே இருக்காது. மருத்துவ செலவு, கடன் பிரச்சனையை அவர் சரி பண்ணி கொடுப்பார். ஏன்? அவர் ஆறாம் பாவத்தை ரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் பாவத்தை பாக்குறார். அஞ்சாம் பார்வைங்கிற சிறப்பு பார்வை குரு பகவானுக்கு. அப்ப இந்த பிரச்சனை குருவால் சரி பண்ணப்படுது. அப்ப குருவை பார்த்தா என்ன, கோடி நன்மையை ஃபர்ஸ்ட் பாயிண்டே வைக்கிறார். அப்ப கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வருமான பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ண கொஞ்சமாச்சும் கடனை நீங்க அடைக்கணும் இந்த ஆண்டு. இது பொருளாதாரத்துக்கு சூப்பரா இருக்கும். அப்ப வருமானம் எப்படி இருக்கும்? இன்கம் இந்த ஆண்டு குறைவில்லாம மேச ராசி என்பவர்களுக்கு இருக்கணும். அடுத்த பாயிண்ட் என்ன? வீடு இடம் பூமி கட்டுவாங்களா வாங்குவாங்களா? வீடு இடம் பூமி கட்டுவாங்களா வாங்குவாங்களா? கண்டிப்பா வீடு கட்டுவாங்க. வீடு கட்டக்கூடிய யோகம் சூப்பரான யோகம் இந்த வருஷம். இந்த வருஷம் இடமா வாங்கி வீடு கட்டுவாங்க, இல்ல வீடு வாங்குவாங்க. ஏன் வீடு வாங்குவாங்க? எப்படி பார்த்தா இந்த வருஷத்துல குரு பகவான் பாருங்க, உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வரு குரு இருக்காரு. அப்ப இடத்து பூமியில குரு உட்காந்துட்டாரு. இதில் முழு பாயிண்ட். ஏன் வீடு கட்டுவாங்கன்னா, குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் போற நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம். நல்லா பாத்துக்கணும், கார்த்திகை ரோஹிணி. அப்ப கார்த்திங்கிறது என்ன? சூரிய பகவானுடைய நட்சத்திரம், பூர்வ புண்ணியாதிபதி சாரத்துல போறார். அடுத்து ரோஹிணி என்ன நட்சத்திரம்? உங்களுடைய வீடு இடம் பூமி சுகத்துக்குள்ள அதிபதி சாரத்துல போறார். அப்ப பூர்வீகத்துல வீடு கட்டணும், இல்ல வெளியில போய் சில பேர் ஒரு வீடு கட்டணுங்கிற அமைப்பு நிறைய பேருக்கு வந்துடும். எப்படி பார்த்தாலும் நான் சொன்ன டேட்டுக்குள்ள ஜூன் பன்னெண்டுக்குள்ள, ஜூன் மாசம் அல்ல ஆகஸ்ட் மாசம் இருபதுக்குள்ள கண்டிப்பா வீடோ இடமோ பூமியோ உங்களுக்கு யோகம் இருக்கு. இந்த வருஷத்துல இந்த குரு பகவான் கொடுத்தே தீருவார். கண்டிப்பா அந்த பலன் இருக்கு. ஏன்னா அவர் கார்த்திகை ரோஹிணில மட்டும்தான் போவார் ரிஷப ராசியில. அப்ப வீடு வா வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குற யோகம், அதுல உள்ள வில்லங்கம், பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இது எல்லாமே சரி பண்ணி கொடுப்பாருங்க. இதாங்க மேஷம். நான் இந்த வருஷம் ஃபுல்லா நான் சொல்றேன், மேஷத்துக்கு கெட்ட பலன் சொல்ல மாட்டேன். யாருக்கெல்லாம் திசா புத்தி மட்டும் சரியா இல்லைன்னா கொஞ்சம் பலவீனத்தை சந்திப்பாங்க. இப்ப இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? சித்திரை மாதம் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு பயங்கரமான யோகம்தான். அடுத்து வேலை உத்தியோகத்தை சரி பண்ணுவாரா பண்ணக்கூடாதா? கண்டிப்பா பண்ணுவார்.
வேலை கிடைக்காதவங்களாம் வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் எங்க பாக்குறாரு? பத்தாம் பாவத்தை, பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை பாக்குறாருங்க. அப்ப கௌரவமான வேலை, அந்தஸ்தான வேலை, இது எல்லாமே இந்த ஆண்டுல கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். மேச ராசியை பொறுத்தவரை வேலை உத்தியோகம் நிரந்தரமான ஒரு அமைப்பு. நான் இடத்த மாத்தணும், வேலை உத்தியோகத்தை மாத்தணும், கண்டிப்பா மாத்தலாம். ஏன்னா குரு ஆறாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாரு அஞ்சாம் பார்வையாக. அடுத்து சனி பகவான் எங்க பாக்குறாரு பாருங்க, பதினோராம் இடத்திலிருந்து அவருடைய பார்வை எங்கே படுது? மூணாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார் லாபஸ்தானத்துல இருந்து. அப்ப வேலை உத்தியோக சிறு இடமாற்றங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். இப்ப வேலை உத்தியோக மாற்றங்கள் கண்டிப்பா நிறைய இருக்கு. வெளிநாட்டுல உள்ளவரும் சரி, இங்க பயணிக்கூடிய நபராக இருக்கட்டும் சரி, வேலை உத்தியோகம் இந்த வருஷத்துல கண்டிப்பா மாறணும். அந்த மைண்ட் செட்டு உங்களுக்கு வந்துடும். ஏன்னா ஆறாம் இடத்தை குரு பார்த்துக்கிட்டே இருக்காரு. பன்னெண்டாம் இடத்து வெளிநாடு வெளியூருக்கு போகக்கூடிய கிரகம் உங்க ராசியில இருந்து ஆறாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்குது, போக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்ப வேலை உத்தியோக இடமாற்றம் நிறைய பேருக்கு உண்டு இந்த குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டுல. சூப்பரா இருக்கும் மாத பலன். இந்த வருஷம் ஆண்டு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். அடுத்து சொந்தமா தொழில் பண்ணலாமா வேண்டாமா, இல்ல பண்ண கூடாதா, இந்த ஆண்டு இந்த வருஷம் பண்ணிக்கலாமா வேணாம், ஜாதகத்தை எடுத்து பாருங்க, திசாபுத்தியை பாருங்க. சூப்பரா இருந்துட்டா தொழிலை ஸ்டார்ட் பண்ணிடணும் இந்த வருஷம் ஃபுல்லா. ஏன்னா மேஷத்துக்கு தொழில் சூப்பரா இருக்கும். இது பயங்கரமான யோகம். ஏன்னா தொழிலுக்குள்ள அதிபதி யாருன்னா பத்தாம் வீட்டு சனி பகவான். அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் நல்லா பாத்துக்கணும். புரட்டாதி நட்சத்திரத்துலதான் போறாரு, குருவுடைய நட்சத்திரத்துல. அந்த குரு எங்க இருக்காரு? ரெண்டாம் இடத்துல வருமானத்துக்குள்ள உட்கார்ந்து இருக்காரு. குருவுடைய பார்வை எங்க படுது? பத்தாம் இடத்துல பாடுது. அப்ப தொழில பண்ணக்கூடிய நபர்கள்லாம் சூப்பரா இருக்கும். அப்ப சொந்தமா தொழில் ஆரம்பிக்கணும்னா இந்த ஆண்டு நம்ம செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பா தொழில் பண்றவங்களாம் சூப்பரான ஒரு யோகத்தை பயங்கரமா கொடுத்துருவார். ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கார மட்டும் பாருங்க. அடுத்து திசாபுத்தி என்னன்னு பாத்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல லாபம் இருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டுல மேஷ ராசிக்கு. அடுத்து திருமண சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எப்படி இருக்கும்? திருமண வாழ்க்கையில ரெண்டு தாரம் பண்ணவங்க பல பேரா இருப்பாங்க. திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனையை பார்த்தவங்க பல பேர் இருக்கணும், கண்டிப்பா இருந்திருப்பீங்க. ஏன்னா குரு பரணி நட்சத்திரத்துல போகும்போது அங்க ஒரு பலவீனத்தை கொடுத்திருப்பார் போன வருஷம் ஃபுல்லாவே. கண்டிப்பா திருமண வாழ்க்கையில நிறைய பேருக்கு பிரச்சனை, கணவன் பிரச்சனை, நிறைய வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பல பேர் பார்த்தீங்களா இல்லையான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இனிமே பார்ப்பாங்களா? இனிமே சந்தோஷமா சுகபோகமா வாழ்வாங்க இந்த ஆண்டு ஃபுல்லாவே. கணவன் மனைவி பிரச்சனை குறையும், கோர்ட்டு கேஸ் அலைஞ்சாலும் சரி அது ஒரு பிரச்சனை முடிவுக்கு வரும்.
ஏன் வரும்? நல்லா பாருங்க, குரு பகவான் இரண்டாம் பாவத்துல போய் உட்கார்ந்துட்டார். ஒன்பதாம் வீடு பாக்யாதிபதி இரண்டாம் இடத்துல இருந்து அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீர நட்சத்திரம் நிக்கிறார். கார்த்திகை நட்சத்திரம் யாரு? சூரியனுடைய நட்சத்திரம் நிக்கிறாரு. அப்ப ஐந்தாம் வீட்டு பூர்வ புண்ணிய நீ உடனே கல்யாணத்தை பண்ண நான் குழந்தை பாக்கிய கொடுக்குறேன்னு சொல்றாரு குரு பகவான். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்து பாருங்க, ரோஹிணில போனா கற்பனை ஆசையெல்லாம் கொடுக்கக்கூடிய சந்திரன் தானே. அப்ப அந்த காலத்துல போகும்போது கண்டிப்பா திருமணத்துல எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டார். திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். முதல் திருமணம் சரி, இல்ல இரண்டாவது திருமணம் சரி, இல்ல குழந்தை பாக்கியம் முயற்சி பண்ணக்கூடிய நபராக இருக்கட்டும், கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த காலகட்டத்துல குழந்தை ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார், ஐந்தாம் இடத்தை ஏழாம் பார்வையாக. அப்ப குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, கேது பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் தான் ஃபுல்லா போறாரு இந்த ஆண்டு. அப்ப கேது சந்திரனுடைய கால்ல போறாரு. அப்ப நீ நிறைய வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். வெளிநாடு போகணுமா? கண்டிப்பா நிறைய பேருக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். வெளியூர்ல வேலை கிடைக்கும். வேலை கம்பெனிக்கு நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்க, நான் வேற கண்ட்ரியை மாத்தணும் அந்த மைண்ட் செட்ல உள்ளவங்களாம் கண்டிப்பா வெளிநாட்டுல உள்ளவங்களாம் வேலை உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோ. நோய் தாக்கங்கன்னா இருக்காது, உடம்புல பிரச்சனை இருக்காது, தொழில நல்லா லாபத்தை கொடுப்பார். வேலையை இன்க்ரீஸ் பண்ணும்போது அரசியல்வாதிகள் நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. அரசாங்கம் அரசியல் தலைவர்னா எப்படி இருக்கும்? பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவார். நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு இந்த காலகட்டம் வேலை, உத்தியோகம், தொழில் இது எல்லாமே லாபத்தை சூப்பரா கொடுப்பார். இந்த ஆண்டு குரோதி ஆண்டுங்கிறது பாருங்க, பெண்கள் மெயினா போலீஸ் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், காவல் யூனிஃபார்ம் போட்டுக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், கட்டிடத்துறையில் உள்ள நபர்கள், இது எல்லாமே பாருங்க, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்குல உள்ள நபர்கள், மருத்துவர்கள், இது எல்லாத்துக்குமே இந்த ஆண்டு புத்தாண்டு சூப்பரா இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லாவே. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருந்தாலும் நிக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன? உத்திரட்டாதி. இப்ப லாபஸ்தானம் கால்கள் நிக்கிறாருங்க. அப்போ பயங்கரமான லாபம் இருக்கும். என்னை பொறுத்தவரை ராகு இங்க நல்லது பண்ணுவார் உங்களுக்கு. பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறா பாருங்க இந்த வருஷத்துல, ஆனா அவர் நல்ல விஷயத்த பண்ணுவார். அதே மாதிரி இந்த கேது பகவானும் பாருங்க, நிறைய பலனை கொடுத்துருவாரு உங்களுக்கு. கேது நிக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம், இடமா, பூமியா, வண்டியா, வாகனமா எல்லாமே கொடுத்துருவாரு. அப்போ ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கண்டிப்பா இருக்குது இந்த ஆண்டு ஃபுல்லாவே நான் சொல்றேன். மேசராசி சூப்பரா டைம் அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு மிகப்பெரிய ஒரு பெருங்கொண்ட பணம் சேமிப்பு இந்த வருஷத்துல வரணும். இந்த குரோதி தமிழ் புத்தாண்டுல வருமான இன்கம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும், பாத்துக்குங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, ரோஹிணி நட்சத்திரம், அடுத்து மிருகசீ நட்சத்திரம், அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம். இது ரெண்டு மூணு நட்சத்திரமே உங்களுக்கு நல்ல ஒரு தான், ஒரு கெட்ட கிரக நட்சத்திரத்துல அவர் நிக்கல. அப்ப பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்லாம் லாட்ரி யோகம் முயற்சி பண்ணுவாங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அதே மாதிரி படிப்பு கல்வி இந்த வருஷம் மாணவ மாணவி எல்லாத்துக்கும் சொல்றேன், படிப்பு கல்வியில நிறைய ஒரு மதிப்பெண் எடுக்கிறதே இவங்களதான் இருப்பாங்க.
கல்வி ஸ்தானம் சூப்பரா இருக்கும். ரெண்டுல குரு, பேச்சுல குரு, சூரியனுடைய கால் அடிக்கிற அவங்களுடைய பேச்சு எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். அடுத்து சந்திரனுடைய கால் இருக்கார், கற்பனை பேச்சு அதிகமா இருக்கும். அப்ப படிப்பு கல்வி ஞான அறிவை அள்ளி கொடுத்துருவார். அப்ப படிப்பு கல்வியும் தடை கிடையாது. அரசாங்க எக்ஸாம் எழுதுற எல்லாத்துக்கும் பாருங்க, அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா உண்டு. இது எல்லாமே நான் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே கரெக்டா உங்க ஜாதகத்துல தசாபுத்தி கரெக்டா இருந்தா சூப்பரா இருக்கும் இந்த வருஷம். இந்த வருஷத்துல அஸ்வினத்துல பிறந்தவங்க எப்படி இருக்கும்? ஆறாம் இடத்துல கேது இருக்கிறார். நல்லா பாருங்க, அஸ்வினத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும் பாருங்க, மனக்குழப்பம். அந்த குழப்பமே இருக்காது. இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, இது எல்லாமே வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கு. மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஆன்மீகத்துல உள்ள நபர்கள், வேலை உத்திய நெருப்பு சம்பந்த துறை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கெமிக்கல் சம்பந்த வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே டைமிங் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லாவே. நண்பர்கள் பழக்க வழக்கம் இதுல மட்டும் ஜாமீன் கையெழுத்து போற இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. குடுக்கல் வாங்க கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி இந்த வருஷம் எல்லாமே உங்களுக்கு ஒரு பொன்னான நேரம். தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகத்தை இடமாற்றம் இருக்கும், குழந்தை பாக்கியம் குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கும். அடுத்து பரணியத்துல பிறந்தவங்க, பரணியில பிறந்தவங்க தரணி ஆள போறாங்க. அந்த வருஷம் ஃபுல்லாவே சூப்பரா இருக்கும். உங்களுடைய நட்சத்திர வீட்டுல குரு பகவான் உட்காந்துருக்காரு. அந்த வருஷம் ஃபுல்லாவே நகை, பொன், பொருள் சேர்க்கை இது எல்லாமே நிறைய பேருக்கு உண்டு. இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இது எல்லாமே வாங்குவீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பிறகு ஏதாச்சும் நம்ம சேமிக்கணும், நம்ம குடும்பத்துக்காக ஏதாவது சேமிக்கணும் எண்ணங்கள் மைண்ட் செட்ல வரும். அதே மாதிரி குழந்தையில குழந்தை பாக்கியம் குழந்தை கிடைச்சிரும். திருமண தம்பதி எல்லாமே சந்தோஷமா இருப்பாங்க. உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிரும். வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அதே மாதிரி ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அதே மாதிரி இந்த கலை சம்பந்தப்பட்ட துறையில உள்ள நபர்கள், கம்ப்யூட்டர் எழுத்துக்கணித துறை எல்லாமே இருக்கும். சூப்பரா இயங்குறது வாய்ப்பு இருக்கு. இந்த புத்தாண்டு என்னை பொறுத்தவரை எல்லாமே ஜெயமா இருக்குது. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரான நேரம். அந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே லைஃப்ல என்னென்னலாம் எதிர்பார்க்கணும் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த டைம் சூப்பரா. ஏன்னா குருவே கார்த்திகை நட்சத்திரம் தான் போறாரு. அப்படி போகும் பாருங்க, என்ன பண்ணுவாரு? கார்த்திகை ரோஹிணியில போகும்போதே பாருங்க, உங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரத்துல போனாருன்னா பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் இது எல்லாமே கிடைக்கும். கணவன் ஒற்றுமை இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும். இந்த காலகட்டத்துல குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சிகள் அதிகமா இருக்கும். இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இது எல்லாமே வாங்குற யோகம் வரும். வெளிநாடு யோகம் வரும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் படிப்பு கல்வி எந்த ஒரு தடையும் பண்ண மாட்டார். அரசியல்வாதிகள் சூப்பரான ஒரு யோகம் இருக்குது. இந்த குரோதி ஆண்டு சூப்பரான நல்ல ஒரு மாற்றமா கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூருக்கு சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்விகள் சூப்பரா இருக்கும். அரசு மூலமா நிறைய ஒரு மதிப்பு மரியாதைக்கு நீங்க போவீங்க. இனிமே இந்த வருஷம் ஃபுல்லாவே இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது உங்களுக்கு தங்கமான ஒரு புத்தாண்டா தான் அமையுது. கார்த்திகை பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் மேசராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள புத்தாண்டாக அமைகிறது.